எத்தனையோ பேருக்கு பெற்றோர் உயிரோட இல்ல. உங்க பெற்றோர் 2 பேரும் அல்லது யாராவது ஒருத்தர் உயிரோட இருந்தாலும் நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. நீங்க உங்க வேலையில ரொம்ப பிஸின்னு எனக்கு தெரியும். ஆனா வீட்டுல உங்க அம்மா அப்பாவை நினைச்சு பாருங்க. அவங்க வாழ்க்கையில ஒரே ஒரு விஷயம்தான் அவங்களுக்கு முக்கியம். அதையே எதிர்நோக்கி இருப்பாங்க. அதை பற்றியே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது என்ன? உங்ககிட்ட இருந்து வர்ற ஃபோன் கால். நீங்க எத்தனையோ ஃபோன் கால்ஸுக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அவங்க உங்ககிட்ட இருந்து வர்ற ஃபோனுக்காக மட்டுமே காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு ஃபோன் கால். வாரத்துல ஒரு நாள் சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை பேசினா மட்டும் போதும்னு நினைக்காதீங்க. உங்க அம்மா அப்பாவோட உள்ள உறவை நீங்க பலப்படுத்தணும். உங்க பெற்றோரோட தினமும் பேசுங்க. உதாரணத்துக்கு நீங்க மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்ல சேல்ஸ்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கிடுவோம். முக்கியமான டீல் வருது. அது முடிஞ்சா உங்களுக்கு நல்லது. உடனே உங்க அம்மா கிட்டயோ அல்லது அப்பா கிட்டயோ அல்லது 2 பேர்கிட்டயும் போன்ல பேசுங்க. உங்க டீலை பற்றி விளக்கி விலாவாரியா சொல்லணுங்கிற அவசியம் இல்ல. அது அவங்களுக்கு புரியவும் புரியாது. ஜஸ்ட் இப்படி சொல்லலாமே, இன்னைக்கு எனக்கு முக்கியமான நாள், எல்லாம் நல்லபடியா கைகூடி வரணும்னு எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. அவங்க அந்த நாள் முழுசும் உங்களுக்காக கருத்தா ஜெபம் பண்ணுவாங்க. உங்க பெற்றோருடைய பிரார்த்தனையோட வலிமைய ஒருபோதும் குறைச்சு மதிப்பிடாதீங்க. பிள்ளைக்காக மனமாற ஊக்கமா அவங்க பிரார்த்தனை செய்யும்போது அதோட மகத்துவமே தனிதான். ஜெபம் நம்பிக்கைய கொடுக்கும். ஜெபம் சாத்தியமற்றதையும் சாத்தியமாக்கும். ஜெபம் ஆற்றல் வாய்ந்தது. உங்க பெற்றோர் உங்களுக்காக ஜெபிக்கும்போது உங்களுக்கு எது நன்மை பயக்குமோ அது நடக்கும். அதனால நீங்க எவ்வளவுதான் பிஸியா இருந்தாலும் ஒரு 2 நிமிஷம், அட்லீஸ்ட் ஒரு நிமிஷம் ஒதுக்கி அவங்க கிட்ட பேசுங்க. அவங்க ஜெபம் உங்களுக்கு தேவை. நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறதுன்னு வேதாகமத்திலையும் வாசிக்கிறோமே. அவங்களுக்கும் உங்க குரலை தினமும் கேட்கறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அவங்கள சந்தோஷப்படுத்துவோமா?